Sri Diya YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு ஏற்ற ராமர் தர்பார் லேமினேட்டட் போட்டோ ஃப்ரேமை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த அற்புதமான கலைப்படைப்பை ராம பகவான், சீதாதேவி, லக்ஷ்மணன் மற்றும் ஹனுமான் ஆகியோரை ஒரு சட்டகத்தில் சித்தரிக்கிறது. இது அன்பு, பக்தி மற்றும் வலிமையின் சாரத்தை பிரதிபலிக்கிறது. ராம் தர்பார் லேமினேட்டட் போட்டோ ஃப்ரேம் எடை குறைவாகவும் தொங்கவிட எளிதாகவும் இருப்பதால் உங்கள் பிரார்த்தனை அறை, வாழ்க்கை அறை அல்லது அலுவலகத்தில் வைக்க பொருந்தும். இந்த சட்டகத்தை உங்கள் வீட்டில் வைத்திருப்பது நன்மைகளை பற்றி பார்ப்போம். இது அமைதியான மற்றும் நேர்மறையான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இது பிரார்த்தனை மற்றும் தியானத்தின் போது ஆன்மீக கவனத்தை அதிகரிக்கிறது. இது உங்கள் அலங்காரத்திற்கு பாரம்பரிய அழகு மற்றும் நேர்த்தியை சேர்க்கிறது. மேலும் இது குடும்ப ஒற்றுமை, ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்கான தெய்வீக ஆசீர்வாதமாக செயல்படுகிறது. இந்த தனித்துவமான ராமர் தர்பார் லேமினேட்டட் போட்டோ ஃப்ரேமை நீங்கள் வாங்க விரும்பினால் ஸ்ரீதியாவில் இப்போதே ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.